கத்தரி தோட்டத்து மத்தியிலே நின்று காவல் புரிகிற சேவகா, நின்று காவல் புரிகிற சேவகா.
ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இதில் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் ஒற்றை காலில் நிற்கிறார். இவங்க என்னென்னு தெரியும், இந்த குரலி வித்தை செய்கிற இந்த கூத்தாடிகள் எல்லாம் ஒற்றை காலில் நிற்கிறாங்க. என்னத்துக்கு நிற்கிறாங்கன்னு தெரியல. ஒற்றை காலை ஒரு இடத்துக்கு வந்து இப்போ ஒரு கடையில் போய் நீங்கள் ஒற்றை காலில் நின்றீங்கன்னா நிற்க வேணாம்னு சொல்லுவாங்க. அது வந்து மொழி எழுத்து கூடான்னு சொல்லி. உண்மையில் பார்க்க போனால் இதுகளெல்லாம் மொழி எழுத்துக்கு உதவாத கூட்டம். இந்த குரலி வித்தை செய்து கொண்டு இந்த ஆடி காட்டி கொண்டு தெரியுதல்லோ, இந்த வாள் எடுத்து வாளால் வந்து கொலை செய்கிற மாதிரி காட்டுதல்லோ, அந்த கூட்டம் முழு வீழத்துக்கு இவங்கள முழிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட செயல்பாடே அண்டு நடக்காது. உங்களை முழிச்சிடாதீங்க, சரிதானே? சரி, காணொலி இந்த விடயத்துக்கு வருவோம். இதில் வந்தவருக்கு பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபா. இந்த பிரபா வந்து குருத்துவம் செய்கிறதுக்கு எந்த விதமான அருகதையும் அற்றவன். என்னடா அற்றவன்? இவங்களுக்கு எல்லாம் என்னத்துக்கு மதிப்பு? இவங்களுக்கு எல்லாம் மானங்கட்ட பயல்களுக்கு மதிப்பு கொடுக்குறதால ஏதாவது இருக்குதா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. இவங்களுக்கு எல்லாம் என்னத்துக்கு மதிப்புன்னு சொல்லணும். இவங்களுக்கு உண்மையாக நான் சொல்கிறேன், இவங்கள் வேட்டிய கட்ட நீங்கள் உண்மையில் இவங்கள்ட்ட திருநீறு பூசினீங்கன்னு சொன்னால் அது பாவம், அது பயங்கர குற்றம். இவங்கள்ட்ட கையால் நீங்கள் திருநீரே வேண்டிடாதுங்க. ஏனெண்டா இவங்களுக்கு அதுக்கேற்ற தகுதியே இல்லை. இவங்கள் வந்து போலிக்கு வேடம் போட்டாக இவங்கள் வேடதாரிகள். இவங்கள் வந்து குருன்றதுக்கும் இவங்களுக்கும் எந்த வகையான தொடர்பும் இல்லை. இன்னாற்ற மகன் என்று சொல்லி பிறந்த என்ற ஒன்றை விட இவங்களுக்கு எந்த வகையான ஒரு பக்குவமும் ஒரு எள்ளளவும் இல்லை. சரிதானே? இந்த பிரபா பாருங்கோ நிற்கிற கோலத்தை, இதை பார்த்தா நீங்கள் என்னங்க, ஒரு குரு என்றவன் வந்து ஒரு ஒரு அமைதியாக ஒரு சாந்தமாக வந்து தான் இருக்க வேணும். ஒரு ஒரு கொலை உணர்வை காட்டுற மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், சரியா? ஒரு குரு சிவோகம் பாவனை பண்ணுறது, நான் அடிக்கடி ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறது, சிவோகம் பாவனை பண்ணி தன்னை மானிட சிவமாகத்தான் அந்த இடத்துல நிப்பாட்டுவேன். அதை வந்து பாவனை பண்ணுறது ஒன்றை வந்து சிவனாக மானிட சிவனாக சிவமாக வந்து தங்களை வந்து பாவனை பண்ணி கொள்வது. இங்கே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தனை அடக்கனாக வந்து பாவனை பண்ணுறாங்க. எப்படி ஒரு ஒரு மாந்தனை நீங்கள் நினச்சி பாருங்கோ, ஒரு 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 ஒருதன் நீங்கள் வாழைய வைக்கிறீங்க என்னத்துக்கு? ஒரு அரக்கனாக உருவகப்படுத்தி நீங்கள் வன்னி மரத்தை வெட்ட முடியாது, நீங்கள் ஜோம்பொறியல் தானே, உங்களால் வெட்ட முடியாதுன்னுட்டு வாழையை வச்சு போட்டு வெட்டுறீங்க. அதுவும் வாழைக்கும் வாழ்வு இருக்கு என்ன, வாழைப்பழம் தருது, அது தருது, இது தருது. நீங்கள் போட்டு கும்மு உம்மனு உம்மி அதுக்கு இலையெல்லாம் வெட்டு வெட்டுன்னு வெட்டி வாழையை வெட்டு வெட்டுன்னெல்லாம் வெட்டி உங்களோட கோமாளி வேலையை அதில் காட்டுறீங்க. சரி, அதை ஏதோ செய்துட்டு போகிறீங்க, பரவாயில்ல, வாழையை வெட்டுறீங்கன்னு வெட்டுங்க. இந்த கூத்தாட்டம், இந்த இந்த வாழை கொண்டு வந்து குத்தி போட்டு குடல் உருவி காட்டுற மாதிரி நீங்கள் எல்லாம் வாரு. இந்த பிரபா இருக்கிறாரோ, பிரபாக்கு பேர் வந்து என்னன்னு சொல்லுங்க, மீனி இருக்கு கசாப்பு. இவருக்கு பேர் வந்து கசாப்பு, கசாப்பு பிரபா. சரிதானே? கசாப்புக்குறளி என்றும் நீங்கள் கூப்பிடலாம். ஏனெண்டா இது குருத்துவத்துக்கு எள்ளளவும் தொடர்பில்லை. இது கசாப்பு கடையில் வேலை செய்கிறதுக்கு தான் இது ஏற்றது. சரிதானே? இதுக்கும் இதை வந்து இதெல்லாம் வந்து ஒரு மாந்த புறவி என்றே சொல்கிறதுக்கு எனக்கு இருக்குது. அதான் அது இதுன்னு சொல்லி கதை. இதெல்லாம் ஒரு மாந்த புறவி அல்ல, இது திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு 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 மாந்தனுக்கு அறிவுரை சொல்லி நீங்கள் இப்படி இப்படித்தானப்பா, நீங்கள் இப்படி இப்படித்தான், நீங்கள் தாண்டா இறைவனை அடையலாம் என்று சொல்கிறதுக்கு இதுக்கு அருகதை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தண்ணியை திருத்தாதவன் அடுத்தவனை திருத்தி நல்வழிப்படுத்துவான்னு நினைக்கிறீங்களா? ஒரு கேவலம் கட்டவங்க இவங்களெல்லாம், கேவலம் கட்டவங்க இவங்களெல்லாம் கோயிலுக்கு விட்டுத்தான் இப்படியான மனநிலம் கொண்ட ஆட்களை கோயிலுக்குள்ள விட்டால் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. இப்படியானவன் வந்து நீங்கள் நினைச்சு பாருங்க, ஒருதன் ஒரு அடிப்படையாக ஒரு மாந்தன் ஒருதன் தான் வாரான், நல்ல உள்ளத்தோட உள்ளம் பெருங்கோயிலா வாரான், வந்து உங்களுக்கு பூஜை செய்கிறான், திருநுதாரான், பூசுறான். அந்த ஆன்மா தான் உண்மையான நல்ல ஒரு ஆன்மா, பக்குவப்பட்ட ஆன்மா. இதெல்லாம் பக்குவப்படாத ஆன்மா. இது பக்குவப்படவும் இல்லை, மற்றதை பக்குவப்படுத்தவும் மாட்டுது, மற்றதை பக்குவப்பட விடவும் மாட்டுது. அப்படி ஒன்றும் கெட்ட நிலை எதுவுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலதை நான் கதைக்க விரும்பல, ஆனால் கதைப்பேன். இது வந்து நல்லதில்லை. குருவென்றால் என்னென்று அறிஞ்சு கொள்ளும் கசாப்பு, கசாப்பு பிரபா உண்மைத்தான். உம்மோட முகத்தையும் உம்மோட தோற்றத்தையும் பார்த்தா ஒரு வெறிக்குட்டி மாதிரி கிடக்கு. ஒரு வெறிக்குட்டி தான், ஒரு குடிகாரன் தான் இப்படி நிற்பான், வாள் எடுத்துக்கொண்டு கத்தியோட ஒரு வெறிகாரன் குடிகாரன் மாதிரி இருக்கு. அப்படித்தான் இருக்கு. ஒரு குரு மாதிரி இருக்க போறீரா அல்லது குடிகாரன் வெறிகாரன் போல குடிமகனாக இருக்க போறீரான்னு சொல்லி கொஞ்சம் சிந்தியும் கசாப்பு சிந்திப்பீரன்னு நினைக்கிறேன். ஓம் நமச்சிவாய. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி மக்களே. விழிப்புத்தான் எல்லாத்துக்கும் தேவை. எல்லா விடயத்திலையும் விழிப்பாக இருங்கோ. நீங்கள் கண்ணை கொஞ்ச நேரம் மூடி நீங்கள் ஏமாற்றி போடுவாங்க. ஏமாறாதேங்கோ. இப்படியான கொஞ்சம் கூட்டம் உங்களை ஏமாற்றத்துக்கண்டே இருக்கு. வித்தை காட்டி ஏமாற்றி பிழைப்பதுதான் இவர்கள் பணி. சரிதானே? நல்ல குருமார் இருக்கினம், அவைகளை பற்றி நான் கதைக்கவில்லை. இவர்களை போன்ற வேடதாரிகளை பற்றித்தான் கதைக்கின்றேன். வேடதாரிகளிடம் கவனமாக இருங்கள். சரிதானே? சிவாய நம.